Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஒரு அதிர்ஷ்டகரமான நாளுங்க. நாளை நாள் அப்படி என்ன அதிர்ஷ்டகரமான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து மே மாதத்துடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரையுடைய 27ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்ஷய திருதியானது வருது. பொதுவாக அக்ஷய திருதி அப்படிங்கிறது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் நாளுங்க. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த நாளில் தங்கம் வாங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். At the same time Akshaya Tritiya எந்த நாளில் வருதோ அதை பொறுத்தும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பு பரிகாரம் வந்து செய்யணும். அந்த வகையில் நாளை நாள் வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியானது வருதுங்க. ஸோ வெள்ளிக்கிழமை வர்றதுனால வீட்டில் இந்த தீபம் ஏற்றினாவே போதும், தங்கம் வாங்கினதுக்கு நிகரான பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ தங்கம் வாங்கினதுக்கு நிகரான பலன் பெறுவதற்கு நாளை நாள் வீட்டில் என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அந்த தீபத்தை ஏற்றிருங்க. பொதுவாக இந்த மாதிரியான ஸ்பெஷல் நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரமானது நம்ம வாழ்க்கையை டக்குன்னு மாற்றிருங்க. நமக்கு என்னதான் கிரகங்கள் வந்து சாதகமற்று இருந்தாலும் இந்த பரிகாரங்கள் நமக்கு கிரகங்களை சாதகமாக மாற்றக்கூடிய சக்தி இருக்குங்க. அதனால தான் இந்த மாதிரியான திதிகள் அறிந்து பரிகாரம் செய்யணுன்ட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்காங்க. ஸோ முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு சிறந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நார்மலாகவே வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மங்களகரமான நாளாக கருதப்படுங்க. எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிறதாக இருந்தாலும் அது உடனே பெரியவங்க சொல்கிறது என்னென்னா, வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். நாம் செய்யக்கூடிய காரியங்கள் பலவும் தடையில்லாமல் நடக்கும். அதனால் பெரியவங்களுடைய இது வந்து எடுத்த வார்த்தைக்கு வெள்ளிக்கிழமை செய்யணும்னு தான் சொல்லுவாங்க. அப்படி வெள்ளிக்கிழமை நார்மலாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மங்களகரமான நாளுங்க. வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாளாக இருக்க காரணம் என்னன்னா, சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது தான். அறிவியல் ரீதியாக சுக்கிரன் அதிகமாக இருக்கும்போது அந்த நாளில் பாசிட்டிவ் வைப் நிறைய உருவாகும். அதனால தான் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் பலவும் தடையில்லாமல் அந்த நாளில் நடக்குது. ஸோ அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, வெள்ளிக்கிழமை ரொம்ப ஒரு சிறப்பான நாள் என்பதை நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த சிறப்பான நாளில் நம்மளுக்கு இந்த டைம் அக்ஷய திருதியானது வருதுங்க.
அக்ஷய திருதி சாதாரணமாக வரக்கூடிய எல்லா திதிகளும் போலையும் கிடையாது. அக்ஷய திருதி ரொம்ப ஒரு ஸ்பெஷல் திதி என்று சொல்லலாங்க. இந்த திதி வந்தாவே நகை கடைக்காரங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா இந்த நாள் அன்னைக்கு நகையை அவ்வளோ வாங்குவாங்க. ஏன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் வாங்கக்கூடிய எந்த ஒரு நகையாக இருந்தாலும் அது மென்மேலும் வளரும் என்று சொல்லப்படுது. அதனால தான் அக்ஷய திருதி வந்தாவே வந்து நகை கடைக்காரங்களுக்கு கொண்டாட்டம் வந்துடும். ஸோ இந்த ஆண்டு அக்ஷய திருதி நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. ஸோ வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதி இது ரெண்டும் சேர்ந்ததுனால நாளை நாள் ரொம்ப பிரம்மாண்டமான நாளாக மாறுது. இந்த பிரம்மாண்டமான நாளில் இந்த ஒரு தீபமேற்றி நாளை நாள் வழிபாடு செய்தாலே தங்கம் வாங்கினதுக்கு நிகரான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தங்கம் வாங்கினதுக்கு நிகரான பலன் கிடைக்க நாளை நாள் என்ன தீபம் ஏற்றணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இவ்வளோ நேரம் அட்சய திருதி வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ தான் மெயின் விஷயத்துக்கு வரோம். நாளை நாள் தீபம் ஏற்றக்கூடிய அந்த பரிகாரத்தை பார்க்க போகிறோம். அது என்ன தீபம், அதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக அக்ஷய திருதி அன்று புதிய தங்க நகை வாங்கினால் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பது சாஸ்திர நம்பிக்கையாக இருந்து வருது. இதனால தான் அக்ஷய திருதி அன்று நகை கடைகளில் அதிக கூட்டத்தை இன்றும் நம்மளால் காண முடிகிறது. சிறு குண்டுமணி தங்கமாவது நாளை நாளில் வாங்கிவிட வாட்டமா என்று நினைப்பவர்கள் நிறைய பேர் ஏராளமானோர் இருப்போம். இந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வெள்ளிக்கிழமை நாளை நாள் வழிபாட்டை பற்றி நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த வழிபாட்டை நாளை நாள் செய்திடுங்க. அந்த குண்டுமணி தங்கம் வாங்க முடியாட்டியும் இந்த வழிபாடு செய்கிறது உங்களுக்கு அடுத்த வருடத்தில் நிறைய தங்க நகைகள் வாங்கிறதுக்கு உண்டான பலனை கிடைக்க செய்யும். அதனால் அது என்ன பரிகாரங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு பண்ணிடுங்க. இவ்வருடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் தேதி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருதியை நட்சத்திரத்தில் அக்ஷய திருதியானது வருது. ஆங்கிலத்தில் மே மாதம் 10ஆம் தேதி வரக்கூடிய நாளை நல்ல நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் நாளை நாள் வெள்ளிக்கிழமையோடு அமைந்திருக்கு. இது ரொம்ப சிறப்புக்குரியது. இந்த நாளில் நீங்களும் நகை வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நகை நாளை நாள் வாங்குங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நகை வாங்க முடியாட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெள்ளிக்கிழமைங்கிறதுனால இந்த தீபத்தை ஏற்றி வைத்து மகாலட்சுமியை வழிபட்டால் கூடிய விரைவிலேயே நகை வாங்கக்கூடிய யோகத்தை அடைய முடியும். அதுதான் நிதர்சனமான உண்மை. அதை தான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சில கோவில்களுக்கு நம்ம செல்லக்கூடிய எல்லா வழிகளும் இருக்கும். ஆனால் நினைத்த நேரத்தில் செல்ல முடியாத சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அந்த வகையில் திருப்பதிக்கு செல்ல நினைப்பவர்கள் உடனே சென்று வந்து விட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சென்று விட முடியாது. அதே போல தான் அட்சய திருதி அன்று நகை வாங்கக்கூடிய வழிகள் இருந்தாலும் வாங்க முடியாத சூழ்நிலை உருவாக முடியாமல் இருக்கும்.
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையை சமாளிப்பதற்கு தான் நாளை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு இந்த தீபம் ஏற்றுறதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தீபம் ஏற்றுறதை பற்றி சொல்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த தீபத்தை நாளை நாள் ஏற்றுனீங்கன்னா கூடிய விரைவில் உங்களுக்கு அந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும். ஸோ வெள்ளிக்கிழமை நாளை நாள் எப்போ இந்த பரிகாரம் செய்யணும்னா மாலை வேளையில் தாங்க செய்யணும். மாலை வேளையில் சூரியன் அஸ்தமானதற்கு பிறகு பூஜை அறையில் மகாலட்சுமியுடைய படம் இருந்ததுன்னா படத்தை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. படம் அல்லது சிலை எது இருக்குதோ அதை வைத்து அந்த இது வந்து செய்யுங்க. அந்த இதை செய்யுங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை அந்த படம் அல்லது சிலைக்கு வந்து நாளை நாள் செய்யணும். என்ன செய்யணும்னா மாலையில் சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு மகாலட்சுமியுடைய படத்துக்கு வாசமிகுந்த மல்லிகை மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். சிலை இருந்ததுன்னா அதுக்கு அலங்காரம் செய்யுங்க, இல்லை ஃபோட்டோ இருந்ததுன்னா ஃபோட்டோக்கு அலங்காரம் செய்யுங்க. இதில் தாமரை மலர் கிடைச்சதுன்னா ரொம்ப சிறப்பு. தாமரை மலர் மிகவும் உகந்த மலராக மகாலட்சுமிக்கு இருக்கும். எனவே தாமரை மலர் வந்து கிடைத்தால் அதில் ஒன்றை வாங்கி மகாலட்சுமியுடைய திருவடியில் வைங்க. அதாவது திருவடியில் வைங்க, இல்லை அந்த தாயாருக்கு வந்து அழகாக வந்து அந்த தாமரையை வைத்து ரெடி பண்ணிடுங்க. ஸோ தாமரை மல்லிகைப்பூ இதெல்லாம் நம்ம வைத்து தாயாரை ரெடி பண்ணதுக்கு பின்னாடி ஏலக்காய் மற்றும் கிராம்பு சேர்த்து மாலையாக கோர்த்துக்குங்க. இப்போ ஏலக்காய் வந்து 11 எடுத்துக்கிட்டிங்கன்னா கிராம்பு 11 எடுத்துக்கணும். இந்த 11 11 என்ற எண்ணிக்கையில் கோர்த்துக்கணும். ஸோ கோர்த்து அதை மாலையாக ரெடி பண்ணி அதையும் மகாலட்சுமி தாயாருக்கு கழுத்தில் போடணும். அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அந்த தாயாருடைய அருளை பெற்று கொடுக்கும். நம்ம எவ்வளவுதான் வந்து செலவு செய்து பூஜைகள் செய்தாலும் ஏழை எளியவர்களுக்கு செய்யக்கூடிய தானம் நம்ம மென்மேலும் முன்னேற செய்யும். அது ஒரு அற்புதமான பரிதாபமாக சொல்லப்படுது. தங்கம் சேர செய்ய வேண்டிய அற்புதமான தானம் நாளை நாள் அன்னதானமாகும். குறைந்தது ஒரு 4 பேருக்காவது வயிறார அறுசுவை உணவை வாங்கி கொடுங்க. அதாவது மகாலட்சுமியுடைய அருள் உங்களுக்கு ஆதரிக்கிறதுக்கு நாளை நாள் ஒரு 4 பேருக்காவது அடையார் ஆனந்த பவனோ இல்லை சரவண பவனோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச எந்த பவனாக இருந்தாலும் அங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அறுசுவை உணவு மதியம் இருக்கும்ல, அதை வாங்கி பேக் பண்ணி ஒரு 4 பேருக்கு கொடுங்க. அதுதான் வந்து மகாலட்சுமியுடைய அருளை உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். பின்பு பூஜையில் ஒரு சிறிய தாம்பழத்தட்டை எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்கரித்து கொள்ளுங்க. அதன் மீது பச்சரிசியை பரப்பிக் கொள்ளுங்க. பின்பு அதன் மீது ஒரு வாழை இலை அல்லது வெத்தலையை விரித்து கொள்ளுங்க. இலை மீது புதிய அகல் தீபம் ஒன்றை வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி கொள்ளுங்க. அதில் பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றுங்க. தீபத்தினுள் பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காய் தூள் ஆகியவற்றை சேர்த்து கொள்ளுங்க. மங்கள பொருளாக இருக்கக்கூடிய வெத்தலை பாக்கு பூ பழம் ஆகியவற்றை தாம்பழத்தில் வைங்க. இதோடு 5 ரூபாய் நாணயத்தையும் ஒன்று வைங்க. இனிக்க இனிக்க நெய் ஊற்றி சக்கரை பொங்கலை நெய்வேத்தியம் படைங்க. தங்கம் வாங்குவதற்கு செய்யக்கூடிய இந்த பொருட்களில் தங்கத்தை கட்டாயம் வைக்க வேண்டும். உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்க நகையை அந்த கலசத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி மஞ்சத்தூள் சேர்த்து வைங்க. பின்னர் கீழ் வரக்கூடிய இந்த மந்திரத்தை உச்சரித்து தீப ஏற்றி தூபம் போட்டு கற்பூரம் காமித்துங்க.
பின்பு அன்னதானம் செய்து புண்ணியத்தை தேடிக்கொள்ளுங்க. இவ்வாறு செய்வதன் மூலம் உங்களுக்கு தடைகள் அகன்று அக்ஷய திருதியில் வாங்க முடியாத நகையெல்லாம் கூடிய விரைவில் நகை வாங்கக்கூடிய ஏகத்தை பெற முடியும், அதாவது யோகத்தை பெற முடியும். அந்த சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்னா இதுதான் மந்திரம், நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ சுக்ல மகா சுக்ல நவங்க ஸ்ரீ மகாலட்சுமி நமோ நம. இதுதான் அந்த மகாலட்சுமி மந்திரம். இந்த மந்திரத்தை தான் சொல்லணும். ஸோ நாளை நாள் இந்த வழிபாடு நீங்கள் செய்கிறதன் மூலிமா உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். நான் சொன்னது போல் கூடிய விரைவில் நகை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமையும். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.